இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சுவையான ரொம்ப ஈஸியான சிக்கன் வறுவல். இது சாதத்து கூட சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் அதிக மசாலா பொருட்கள் சேர்க்காம ஒரு 10-15 நிமிஷத்தில் டக்குன்னு செய்து முடிச்சிடலாம்.
வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடையில் வாங்குகிற மசாலா சேர்க்காம வீட்லேயே நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோட அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு கல்பாசி சேர்க்குறேன். கூடவே ஒரு நட்சத்திரம் சோம்பு, இதோட கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இதை தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். இது ஓரளவு வதங்கினதும் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இதை நல்லா கலந்து விட்டப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது இதோட பச்சை வாசனை நல்லா போயிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்கு 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தக்காளி நல்லா ஓரளவு வதங்கி வரணும், அந்தளவுக்கு இதை கலந்து விட்டுக்கணும். இப்போது சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். நம்ம மிளகு ஏற்கனவே அரைச்சிருக்கோம், அதனால் மிளகாய்த்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து விட்டுறணும். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம கலந்து விட கலந்து விட தண்ணி விட்டு வரும். அதுவே இதில் போதுமானதாக இருக்கும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி அப்பப்போ திறந்து பார்த்து இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், சிக்கன்லேயே தண்ணி விட்டு வந்திருக்கு. இதுவே வெந்து வரத்துக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது நல்லா இதை பெரட்டி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடி இதை வேக வச்சுக்கணும். இது வெந்து வரத்துக்கு 10லேருந்து 15 நிமிஷம் இருந்தாலே போதும். சீக்கிரமே வெந்து வந்துடும். இப்போது திறந்து பார்க்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பூரி சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றீங்கன்னா இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை சாதத்துக்கு சைடிஷாக வைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா இதை பெரட்டி விட்டால் சுருளாக வதங்கி வந்துடும். இது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. இப்போது இதுக்கு மேலே கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிக்கன் வறுவல் தயாராகிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக செய்து முடிச்சிட்டோன்னு. இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இது போல் செய்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இது அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.